Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் கை வலிக்காமல் நம்ம கொத்து பரோட்டா போடலாம். அது எப்படி டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஃப்ரைடாகவும் பண்ணலாம். நமக்கு வந்து இப்போ நம்ம என்கிட்ட 2 பரோட்டா இருக்குது, 3 பரோட்டா. அதை வந்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே நாலாக கிழிச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து டம்ளர் வச்சு தோசைக்கல்லில் டொக்கு டொக்குன்னு ஹோட்டலில் மாதிரிலாம் கொத்த முடியாது. கொத்துனோம்னா நம்ம கை ரொம்ப வலிக்கும். அந்த வலி இல்லாமல் நம்ம ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இது வந்து நம்ம போட்டு மிக்ஸி ஜாரில் 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ செய்யலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பூ மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இது நம்ம என்ன தான் நம்ம டம்ளர் வச்சு கரண்டி வச்சு கொத்துனாலும் இந்த மாதிரி ஆகாது. அதனால நம்ம மிக்சியில் இப்படி 2 பல்ஸ் விட்டு எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக நமக்கு இது கிடச்சிடும். இப்போ வந்து நம்ம இந்த பரோட்டாவை கொத்தி வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். முட்டை உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இருக்கிற முட்டையை போட்டு செய்யலாம். இப்போ என்கிட்ட ஒரே ஒரு முட்டை தான் இருக்குது, அதனால் நான் ஒரு முட்டையில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் முட்டை அதிகமாக சேர்க்க சேர்க்க பரோட்டாவோட அளவும் அதிகமாகும். இப்போ வந்து 2-4 சோம்பு மட்டும் எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க.
பரோட்டா எண்ணெயில் நிறைய வெந்திருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும்.
அதில் கொஞ்சம் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்துலேயே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நான் போடுறேன். போட்டு இது நான் 2 பேருக்கு செய்கிறேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம். கொஞ்சம் வதக்க இந்த அளவு வதங்கினா போதும். ஒரு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் பிடிக்குன்னா நீங்கள் 2-3 கூட பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி புதினா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூனோ ஒரு அரை ஸ்பூனோ அவ்வளோதான் போடணும். தக்காளி இப்போ நான் இது வந்து நான் குருமா சேர்த்து செய்யலை. குருமா சேர்த்து செஞ்சால் கொஞ்சம் சொத சொதப்பாக இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ரைடாக பண்ண போகிறேன். அதனால் தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள், நமக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு கொஞ்சமாக போடுங்க. புரோட்டாவில் உப்பு இருக்குது, அதனால நம்ம இதில் இந்த தக்காளிக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஒரு சிட்டிகை கூட இல்லை, ஒரு அரை சிட்டிகை தான் இப்போ நான் வந்து கரம் மசாலா போடுறேன். ஏன்னா இது வீட்டில் ஹோம்மேடு கரம் மசாலா. நீங்கள் ரெடிமேடுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது தனியாத்தூள், மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. இது மட்டன் மசாலா, நம்ம ரெடிமேட் மட்டன் மசாலா. சிக்கன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். நமக்கு எது பிடிக்குமோ அதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் என்கிட்ட ஒன்று தான் இருக்குது, முட்டை இல்லை, அதனால நான் இது ஒன்று தான் போடுறேன். நம்ம முட்டை நிறைய இருந்தால் 2-3 கூட போட்டுக்கலாம். அது போடும்போது நமக்கு அந்த குவான்டிட்டியும் அதிகமாகும். இப்போ 2 பேர் சாப்பிட்ணும், 3 பேர் சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா முட்டையை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் இது முட்டையை தனியாக அந்த ஓரத்துலேயே செஞ்சுட்டு அது வெந்ததுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளியை அதோடு கலந்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக நல்லா ஃப்ரைடாக இருக்கும். ஃப்ரைடு சப்பாத்தியாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம குருமா ஊற்றி செய்வாங்க. குருமா ஊற்றி செஞ்சால் கொஞ்சம் சொத சொதப்பாக இருக்கும். ரொம்ப ஃப்ரைடு வேணான்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரைடாக வேணான்னா லைட்டாக தண்ணி தெளித்து இதை நீங்கள் அப்படியே கலந்து இது பண்ணிடுங்க. இது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம இப்போ கொத்து பரோட்டா, முட்டை பரோட்டா எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம், செஞ்சிட்டோம். இதையே நம்ம அவங்க ஹோட்டல்லாம் பாருங்கள், டம்ளரை வச்சுக்கிட்டு கொட்டு கொட்டு கொத்து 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 கொத்துன்னு கொத்திகிட்ருப்பாங்க. அது தோள்பட்டையெல்லாம் நமக்கு வலி எடுத்துடும். நமக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் செய்ய முடியாது. அதுக்கு நமக்கு பொறுமையும் கிடையாது. அதனால் இப்போ இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கொத்து பரோட்டா, முட்டை பரோட்டா ரெடி. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். எல்லாம் நான் வந்து இன்றைக்கி நான் லைவில் வந்தாலும் வருவேன். வந்தால் எல்லோரும் வந்து கேட்கலாம். சமையல் எது நீங்கள் எந்த டவுட்ஸ் கேட்டாலும் எனக்கு தெரிஞ்ச டவுட்ஸை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். Thank you, bye. பாருங்கள், சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளித்தா கொஞ்சம் சாஃப்டாகும். ரொம்ப தண்ணியோ குருமாவோ சேர்க்க வேண்டாம். Thank you. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாஸ் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம், சும்மாவும் சாப்பிட்லாம். Okay, bye, thank you.